மகாபெரியவாச்சரணம். பழமொழின்னு சொன்னோன்னே முக்கியமான ஒரு பழமொழி, பிள்ளைங்களெல்லாம் நம்ம அடிக்கிறப்ப செய்கிறப்ப ஒரு பழமொழியை சொல்லுவோம். அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க, இவனெல்லாம் ரெண்டு அடியை போட்டால் தான் இவனெல்லாம் வலிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவோம். இதில் அடி அப்படிங்கிறது நம்ம அடிக்கக்கூடிய அந்த அடி இல்லைங்க. அடி அப்படிங்கிறது பகவானுடைய பாதம். ஏன் அப்படின்னா நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட நம்மளுக்கு உதவ மாட்டாங்க. ஆனால் பகவானுடைய பாதத்தை பற்றியவங்களுக்கு எப்போவுமே அருளும் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும். அவங்க வந்து உதவின்னு யார்கிட்டையுமே போய் நிற்க வேண்டியதே கிடையாதான். அந்த அளவுக்கு அந்த பகவானுடைய பாதம் உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அடி உதவுவது போல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நல்லா அடிக்கிறப்ப இந்த பழமொழியை வர சொல்லிட்டு அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னு சொல்கிறோம். ஆக இனிமேல் இந்த பழமொழியை பயன்படுத்தலாம். ஆனால் என்ன விஷயத்துக்கு எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சமயத்தை பயன்படுத்தணும். மகாபெரியவாச்சரணம்.